அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmariwins channel. இந்த வாரம் வந்து ஒரு க்ரைம் மிஸ்ட்ரி த்ரில்லராக ஒரு எல்லாரும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வர, ப்ரெஸ் ஷோவில் நல்ல ரிவ்யூ பெற்றுட்டு வர படம் தான் ஃபைண்டர். அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த படம் பார்த்துட்டேன். இந்த படம் ஒரு புது டீம் தான் களத்தில் இறங்கியிருக்காங்க. லோ பட்ஜெட் படம் தான். ஆனால் எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டர் எப்படி இயக்கியிருப்பாரோ அந்த மாதிரியான நல்ல ஒரு கதைக்களத்தை இயக்கியிருக்காரு. vinoth rajendran தான் இந்த படத்தை இயக்கி நடிக்கவும் செஞ்சிருக்காரு முக்கியமான ரோலில். ஸோ இது மாதிரி இந்த படத்தில் வந்து Charlie, தா dharani, NizhangalRavi, vinoth rajendran, sendrayan அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நடிகர் பட்டாளம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் வந்து surya prasath, ஒளிப்பதிவு பாபு ஆண்டனி. இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிறப்பான படம். லோ பட்ஜெட்னால தேட்டர்கள் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற படம். ஸோ இந்த ப இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ பார்க்குற முன்னாடி நம்ம சேனலில் புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருங்களில் வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த படம் குழந்தைங்களுக்கு உகந்ததா அப்படின்னு நம்ம கால் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த விமர்சனம் பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க விமர்சனத்துக்குள்ளே போகலாம். ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியை வந்து நான் ரன் பண்ணோன்னு சொல்லி ஒரு பொது நலத்தோட கிரிமினாலஜி படிக்கிற ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸு, ஹீரோ வினோத் ராஜேந்திரனும் அவங்க கூட இருக்க இன்னொரு கிளாஸ்மேட்டாக இருக்க dharani, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொதுநல நோக்கோட ஒரு ஃபைண்டர்னு சொல்லி ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து கிரிமினாலஜி படித்தவங்க அந்த மாதிரி கோர்ட்டில் வந்து கேஸ் நடத்தி அதை செய்யாத குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு முயற்சிகளை முன்னெடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி டிடெக்டிவ் ஏஜென்சி வந்து பொதுநல நோக்கோட வாழ்க்கையில் வந்து கடி கஷ்டப்பட்ட எளி எளிய மக்களுக்காக அந்த ஒரு சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேர் களத்தில் இறங்குறாங்க. அதுக்கு வந்து நிழல்கள் ரவி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் தான் வந்து பார் கவுன்சிலில் தலைவராக இருக்கவர். அது இல்லாமல் சட்டக்கல்லூரியோட முன்னாள் மாணவர் அவர், அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பல கேஸுகள்லாம் ஒரு பேப்பரில் ஆடு கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் Charlie அவர்களோட பொண்ணை வந்து இவங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, எங்கள் அப்பா வந்து செய்யாத குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஃபோனில் சொல்கிறாங்க. நேரில் வாங்கன்னு பேசுகிறாங்க. பேசும்போது தான் Charlie அவங்களோட கதையை வந்து சொல்கிறாங்க. அவர் என்னன்னா, அவர் மீனவ கிராமத்தில் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவர். அவரோட குடும்ப கஷ்டத்தினால ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கார், பண பிரச்சனையில். அப்போ வந்து அவர் சீட்டு ஒரு ஒரு ஒருத்தருக்கு போட்டிருந்தவர் அந்த காசை எடுத்துகிட்டு ஓடிடுவார். இவரெல்லாம் Charlie நம்பி தான் எல்லோரும் காசு போட்டிருப்பாங்க. அதில் அந்த பிரச்சனையும் ஒரு பண பிரச்சனையும் ஒரு சேர்ந்து வந்துடுது. அதனால் படகெல்லாம் விற்றுட்டு அந்த பன்னெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட கடனை வந்து அடைக்கணும்னு சொல்லி ஏதாவது பண்ணணும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு sendrayan. சென்ட்ராயன்னா அவரோட சொந்த மச்சான், ஒய்ஃபோட தம்பி. அவர் வந்து சின்ன சின்ன குற்றங்கள்லாம் பண்ணிவிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஜெயிலில் போயிட்டு இருந்துட்டு வருவார். அவர் ஒரு ஐடியா சொல்கிறாரு. ஒரு கொலை கேஸை வந்து வாலண்டியராக போய் சரண்டர் ஆகிட்டா, செய்யாத குற்றத்துக்கு சரண்டர் ஆகிட்டா ஒரு க அந்த க நமக்கு தேவைப்படுற காசு லட்சக்கணக்கில் கொடுத்துருவாங்க, ஆறு மாதத்துல ரிலீஸ் பண்ணி அவங்களே வக்கீலை வச்சு ஆஜர் பண்ணி எடுத்துருவாங்கன்னு சொல்லி ஆசை காட்டி கொண்டு போயிட்டு ஜெயிலில் போட்டுறாரு. ஆனால் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து தீர்ப்பாகி ஆயுள் தண்டனையாக மாறிடுது. ஆறு மாதத்துல ரிலீஸ் ஆக முடியல. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது பரபரப்பான சூழ்நிலையில் தான் Charlie யோட பொண்ணை வந்து இந்த கேஸை கொண்டு வந்து இந்த டிடெக்டிவ் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு ஹீரோவான vinoth rajendran, dharani இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் வந்து களத்தில் இறங்குறாங்க. சப்போர்ட்டுக்கு நிழல் ரவி அவரோட அந்த உதவியும் தே கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அந்த சட்ட போராட்டத்துலேருந்து வெளியே வர முடிஞ்சுதா, இல்லை பண பலம் ஜெயிச்சுதா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். Charlie வந்து முதல்ல வந்து இதில் மாட்டி விட்டவங்க என்ன ஆனாங்க, எஸ்கேப் ஆகிட்டாங்களா, இல்லை அவங்க சப்போர்ட் பண்ணாங்களா, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சதான்றதெல்லாம் டீட்டெயிலாக விறுவிறுப்பாக ஒரு மிஸ்ட்ரி க்ரைம் மிஸ்ட்ரி த்ரில்லராக சொல்லியிருக்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா யூகிக்க முடியாத என்கேஜிங்கான ஸ்க்ரீன் ப்ளே, பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது. படம் வந்து ஒன்றே முக்கால் மணி நேரம் தான் கிறிஸ்பாக முடியுது. படத்தில் எல்லா காஸ்ட்டும் அருமையாகவே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா Charlie அவர்கள், அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறந்த நடிகர், ஒரு பல வருஷமாக ஃபீல்டில் இருக்கவர். அவர் காமெடி நல்லா பண்ணுவார். குணச்சித்திர கேரக்டர் இன்னும் கூட சிறப்பாகவே பண்ணுவார். அவருக்கு ஏற்ற ஒரு ஈஸியான ஒரு கதை கதைக்களம் தான் இது. எப்படி வெற்றி கொடிக்கட்டில் கூட அந்த சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருப்பார். அந்த சோகமான காட்சிகள்லாம் நல்ல ஒரு பணத்தை இழந்துட்டு பிரம பிடிச்ச மாதிரி சுற்றுவார். அந்த மாதிரி கேரக்டர்கள்லாம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவார். காமெடியெலாம் பின்னி படம் எடுப்பார். இந்த படத்தில் ஃபுல்லாக அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு இந்த ச சேடான கேரக்டர் தான் அவருக்கு. அந்த குடும்ப கஷ்டத்தினால ஒரு வருந்துறது, அதுக்கப்புறம் பணத்தை திருப்பி திருப்பி கொடுக்க போராடுறது, ஜெயிலில் இருந்துட்டு குடும்பத்தை நினச்சி வருத்துறதுன்னு சொல்லி ஒரு பல ரெண்டு மூணு ஜானர்லேயும் நல்ல நடிப்பை வெளிப்படுத்தி பின்னி பெயலெடுக்கிறாரு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். பல விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு sendrayan எனக்கு நல்ல கேரக்டர். இதில் அவருக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் படத்தில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கிற நிழல்கள் ரவி அவர்கள்னு சொல்லலாம். படத்தில் மிடுக்காக வராரு. அவர் அவரோட அந்த ஒரு பார் கவுன்சில் வக்கீல் அந்த அதை நம்புகிற அளவுக்கு அவரோட காட்சி அமைப்பு நல்லா எழுதப்பட்டிருக்கு. படத்தில் நல்லா எழுதப்பட்ட ரைட்டப்பில் அவருக்கும் ஒன்று சொல்லலாம். கண்டிப்பாக அவரும் நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் நிறைய படங்கள்லாம் இப்போ வர வாய்ப்பு இருக்குது. வடக்கூட்டு ராமசாமியில் நல்லா காமெடியில் பண்ணி படம் எடுத்தார். இந்த படத்தில் நல்லா வக்கீலாக வந்து மிடுக்காக நடிச்சிருப்பார். இது வேறு ஜானர், இதுலேயும் சிறப்பாகவே நடிச்சிருக்காரு. அவர் எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சிருக்காரு. ஸோ படத்தில் மெயினாக குறிப்பாக வந்து இப்போ சீனியர் சீனியர் ஆக்டர்ஸ்னு பார்த்தா Charlie அவர்களும் நிழல்கள் ரவி தான். மீதி எல்லாமே கிட்டத்தட்ட புதுமுகம். sendrayan கொஞ்சம் ஃபெமிலியரான பேசும். இதெல்லாம் புதுமுகத்தை வச்சு நல்ல ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காரு இயக்குனர் vinoth rajendran. அதில் Vinoth Rajendranும் அவங்க கூட வர அந்த dharani சப்போர்ட்டிவாக வர அவங்களும் அவங்க நடிப்பை நல்லாவே வெளிப்படுத்திருக்காங்க. அது இல்லாமல் Charlie பொண்ணாக வர அந்த பிர பிரணாவும் நல்லா அவங்க கேரக்டர் நல்லா நடிப்பை வெளிப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அந்த ஒரு சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் நல்லாவே கவர் பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து surya prasath படத்துக்கு தேவையான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. பாட்டும் சரி, அந்த கண்ணம்மான்னு ஏதோ ஒரு பாட்டு வரும், அதுவும் பிஜிஎம் நல்லாயிருக்கும். ஒளிப்பதிவு பாபு ஆண்டனி படத்துக்கு தேவையான விஷயத்தை நல்லா கவர் பண்ணியிருக்காரு. படம் லோ பட்ஜெட், அதில் உணர்ந்து அது லோ பட்ஜெட் தெரியாத அளவுக்கு கவர் பண்ணி கொண்டு போனதுக்கு அந்த ஒளிப்பதிவாளருக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் மொத்த படக்குழுவுக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். படம் ஆகாவோ மைனஸே இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால படத்தோட ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லையும் செகண்ட் ஹாஃபில் சில கோர்ட் சீன்ஸ் அது மாதிரிலாம் வரும்போது ப்ரொடக்ஷனில் கம்மியாக இருக்கிறதால சீரியல் ஞாபகப்படுத்துது, ஷார்ட் ஃபிலிம் ஞாபகப்படுத்துது. இது என்னால் உள்ள கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களாக பார்க்கப்படுது. அதை கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா இன்னும் வேறு லெவலுக்கு படம் போயிருக்கும்.
அது இல்லாமல் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே Charlie அவர்களோட அந்த பிரச்சனைகளே சொல்கிறாங்க. அவர் வந்து எப்படி இந்த க்ரைமில் இன்வால்வ் ஆகிறாரு, அவர் எப்படி மாட்டிக்கிறாரு, அவரே அறியாமல் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி தான் ஃபஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பாக போயிருக்கும் செகண்ட் ஹாஃப் அளவுக்கு. அதை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். அது இல்லாமல் பல கேரக்டரை இன்க்ரீஸ் பண்ணி படத்தை வந்து யார் பண்ணியிருப்பான்னு நம்ம மைண்டில் வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு, குறிப்பாக சொல்லணும்னா பழைய அந்த ஏவிஎம்மின் அதே கண்கள் படத்தில் வர மாதிரி யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருக்க அந்த க்ரைமை கடைசி வரைக்கும் யூகிக்கவே முடியாது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் தான் அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் பத்து நிமிஷம் முன்னாடி தான் ரிவீல் ஆகும். அது வரைக்கும் வந்து என்கேஜிங்காக வச்சுருப்பாங்க ஆடியன்ஸை. இந்த படத்தில் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சு போயிடுது இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. அதை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான் இது. ஆனால் ஒரு சில ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள்லாம் இருக்குது. அதுக்காக ஒரு ஃபோர்டீன் ப்ளஸ் பசங்க பார்க்குறது நல்லதுன்னு நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த படம் வந்து நல்ல விறுவிறுப்பான ஒரு யூகிக்க முடியாத ஓரளவுக்கு நல்ல விறுவிறுப்பாக போகக்கூடிய கதைக்களங்கள் விரும்புகிறவங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம், லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் படம் என்கேஜிங்காக பார்க்கணும் அப்படின்றவங்களுக்காக இந்த படம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஓடிடியில் ரொம்ப கண்டிப்பாக கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாடப்படக்கூடிய படம் தான் இது. ஸோ இப்போ தேட்டர்களில் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் போர் அடிக்காது, கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் தான். இந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பண்ணிட்டு தெரியப்படுத்துங்க. இந்த மாதம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். வேறு திரை அம்சம் நாள் முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.